உதகை தாவரவியல் பூங்காவில் இரவில் முதல் முறையாக நடத்தப்பட்ட லேசர் லைட் ஷோ சுற்றுலா பயணிகளை வெகுவாக கவர்ந்தது. கோடை சீசனை முன்னிட்டு உதகையில் 126வது மலர் கண்காட்சி தொடங்கியுள்ளது. அரசு தாவரவியல் பூங்காவிற்கு வரும் சுற்றுலா பயணிகளை கண்டு ரசிப்பதற்காக 1,20,000 மலர்கள் கொண்டு டிஸ்னி வேர்ல்ட் முகப்பு அமைக்கப்பட்டுள்ளது. அதேபோல 80,000 மலர்களை கொண்டு அமைக்கப்பட்டுள்ள உதகை மலை ரயில் அலங்காரம் மற்றும் 35,000 மலர் தொட்டிகள் கண்களுக்கு விருந்தாக அமைந்துள்ளன. இதை சுற்றுலா பயணிகள் ஆர்வத்துடன் கண்டு ரசித்து வரும் நிலையில் இரவில் பூங்காவில் உள்ள மரங்கள், பழமையான கட்டடங்கள் ஆகியவை மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ளன. இதனால் பூங்கா மின்னொளியில் ரம்மியமாக காட்சியளிக்கிறது. இந்த ஆண்டு சிறப்பு அம்சமாக இரவு 7 மணி முதல் 9 மணி வரை கிக்யூ புல்வெளியில் லேசர் லைட் ஷோ நடத்தப்பட்டது. லேசர் லைட் மூலம் சுதந்திர போராட்ட தலைவர்கள் தத்ரூபமாக காட்டப்பட்டனர். அதைத் தொடர்ந்து பல வண்ணங்களில் 3D வடிவிலான லேசர் ஒளி மூலம் வர்ணஜாலம் காட்டப்பட்டது. இதை பார்த்து குழந்தைகள் உற்சாகமடைந்து நடனமாடி மகிழ்ந்தனர். முன்னதாக கண்காட்சியை தொடங்கி வைத்த தலைமைச் செயலாளர் சிவ்தாஸ் மீனா, உதகை வருபவர்கள் செல்பேசி மூலம் இ-பாஸை 2 நிமிடங்களிலேயே பெற்றுக் கொள்ளலாம் என்று கூறினார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.